ஹாய் மக்களே, கடை கிளம்பியாச்சு. லஞ்ச் பேக்கு ஷால் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். டிஃபன் பாக்ஸில் சோறு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் கட்டஞ்சாயா கொஞ்சம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். வெயிலே இல்லை, குளிர், நல்ல குளிர். இங்கே தான் கொழுந்து எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நடந்து நடந்து வெயிட்டிங் ஷெட் ரோட்டுக்கு வந்தாச்சு. இந்த வெயிட்டிங் ஷெட் ரோடு வர்ற வரைக்கும் தான் மூச்சு வாங்கும். ஏன்னா நட்டு ஏத்தம், அது கீழே சருன்னு போயிடலாம். இது நம்மளுடைய மயில் ஸ்பாட். வெயில் பாருங்க, வெயிலே இல்லை, ஒரு மாதிரி டார்க்காக இருக்குது. பனி நேரத்துலையும் இப்படி தான் இருக்கும். வெயில் வந்து அந்த அளவுக்கு அடிக்காது. இதுக்குள்ளே தான் நிறையா மயில் இருக்கும். இப்போ நடந்து எங்கே வந்துட்டேன் பார்த்தீங்களா? நம்மளோட மந்தி ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப நாள் ஆகுது மந்தியெல்லாம் பார்த்து. ஒரு ஆளை காணும். நம்ம கிளம்புற நேரத்துக்கு ஆள் நடமாட்டமே இருக்காது இந்த பாதையில். ஆனால் நான் கட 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 நட, ஏன்னா பயம் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம ரெகுலராக அந்த பாதையில் நடந்து பழகிட்டோமா, அதனால் பெருசாக பயம் கிடையாது. குளிர் இருக்குது இன்றைக்கி, சரியான குளிர். அதனால தான் சொற்று கழட்டவே முடியல. நல்ல குளிர் இருக்குது. நம்ம வீட்டில் இருந்து டேம் போகிற வரைக்கும் எத்தனை ஸ்பாட் இருக்குது தெரியுமா? புலி ஸ்பாட்டு, அதுக்கடுத்து மயில் ஸ்பாட்டு, இப்போ மந்தி ஸ்பாட்டு, இதுக்கப்புறம் யானை ஸ்பாட். இங்கே தான் மந்தி வந்து அடிக்கடி நிற்கும். ஏதோ வண்டி வருது. இங்கே வந்து யானை ஸ்பாட். யானை இறங்கி வர பாதை பார்த்தீங்கன்னா இந்த பாதை தான். இதுதான் யானை ஸ்பாட். யானை இப்படி தான் வரும். இனி ஒரு டைம் கூட இதுக்குள்ளே மந்தி ஒளிஞ்சிருந்துச்சுங்க. நான் நடந்து வரும்போது பதறிட்டேன். நல்ல என் சைஸ் இருக்கும் ஹைட்டு, உடம்பு பூரா கரேர்னு முடி. இதுக்குள்ளே உட்காந்துருந்துச்சு. நானும் கவனிக்காம வந்துட்டேன். நல்ல வேளை. நான் வரும்போது அங்கே வந்து அந்த பெரிய அணில் பார்த்தேன். நான் நடந்து வரும்போது மந்தியோ அணிலோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா அணில். அந்த குருவி பாட ஆரம்பிச்சிருச்சு. அந்த சைடில் இருக்குது. நடந்து நடந்து டேம் கிட்ட வந்துட்டேன். இங்கே பாருங்க குரங்கு சேட்டைய, பைய பிடுங்க வந்துடும். இவங்கள்ட்ட பைய பத்திரமா கொண்டு.